அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா இரத்த காட்டேரி வசியம். இந்த இரத்த காட்டேரி வசியம் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து சில பொருட்கள் வந்து நம்ம முன்னாடியே கலெக்ட் பண்ணி வைக்கணும். அது என்னென்னா, ஏழு ஊர்லேருந்து மண் எடுத்துகிட்டு வரணும். அதுக்கப்புறம் ஏழு ஊர்லேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வரணும். அப்புறம் ஏழு ஊர் புத்து மண், அப்புறம் ஏழு ஊர் மயான சாம்பல். இதை நீங்கள் முன்னாடியே கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் ஒரு அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தனியாக சுடுகாட்டுக்கு போகணும். அங்கே போயிட்டு பிணம் எறிகிற இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே நீங்கள் பாவம் செய்யணும். இந்த பொருளை வச்சு இதாக கூட ஐங்கோல தைலம் செஞ்சு தான் அந்த பாவை நீங்கள் செய்யணும். அந்த பாவை செஞ்சு அது கருப்பு வஸ்திரம் சாத்தணும். நீங்களும் கருப்பு வஸ்திரம் தான் அணியணும். அந்த பாவையும் கருப்பு வஸ்திரம் தான் நீங்கள் அணியணும். அந்த பாவை செஞ்சு வாசனை திரவியங்கள்லாம் தடவி அதோட கருக்கு மணி இதெல்லாம் போட்டு மணியெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி அந்த பாவை கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கணும், நீங்கள் வடக்கு பார்த்த மாதிரி இருக்கணும். அந்த பாவைக்கு நீங்கள் படையல் போடணும். வெத்தலை பாக்கு பழம், பொறிக்கடலை இதெல்லாம் வச்சு படைச்சி மாமிசங்கள்லாம் படைக்கணும். கறி, மீன், முட்டை இதெல்லாம் ஒரு படையல் போடணும். அதுக்கப்புறம் ஒரு மண்பாண்டம் எடுத்துக்கணும். ரெண்டு மண்பாண்டம். ஒரு மண்பாண்டத்தில் வந்து பச்சரிசி சாதம் நீங்கள் அங்கே பொங்கணும். பொங்க வச்சு அது ஒரு மண்பாண்டத்துலேயும் இன்னொரு பானை எப்படியா எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் பலி கொடுக்கணும். முப்பலி. இந்த பாவைக்கு முப்பலி கொடுத்து அந்த ரத்தத்தை நீங்கள் அந்த மண் கலயத்தில் பிடிச்சி வச்சுக்கோங்க. அந்த ரத்தத்தையும் அந்த பச்சரிசி சாதத்தையும் ஒன்றா கலந்து பிசைஞ்சு உண்டை பிடிச்சி வச்சுக்கணும். அந்த உண்டை பிடிச்சி நீங்கள் அந்த மண் பாண்டத்தில் வச்சுக்கலாம். வச்சுட்டு அந்த காட்டேரி பாவைக்கு முன்னாடி வச்சுட்டு நீங்கள் தூப தீபம் காட்டி ஆராதனை பண்ணி மந்திரம் ஜெபிக்க ஆரம்பிக்கணும். நீங்கள் வந்து வடக்கு நோக்கி உட்காரணும், பாவை கிழக்கு நோக்கி இருக்கணும். நீங்கள் மந்திரம் ஜெபிக்கும் போது முன்னாடி நீங்கள் உடல்கட்டு திசைக்கட்டுலாம் போட்டு தான் ஜெபிக்கணும். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஜெபிக்கும் போது அங்கே காட்டேரி வந்து பிரசன்னமாகும்.
அங்கே பிரசன்னம் ஆகும்போது என்ன பண்ணணுன்னா, நீங்கள் அந்த உண்டை பூச்சி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த ரத்த உருண்டை எடுத்து தூக்கி அடிக்கணும். தூக்கி அடிக்கும்போது காட்டேரி என்ன பண்ணும், அதை பிடிச்சி சாப்பிடும் சாப்பிட ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பக்கத்தில் வர ஆரம்பிக்கும். நீங்கள் பயப்படக்கூடாது. அது வந்து அந்த படைகள்லாம் சாப்பிடும். சாப்பிட்டுட்டு உங்கள் கிட்டே வரும்போது நீங்கள் ஒரு கோழி, கருங்கோழி ஒன்று வச்சுருக்கணும். அதை கொடுக்கணும். நீங்கள் கட் பண்ணிலாம் கொடுக்கறதில்ல, அப்படியே கொடுத்தா போதும். அதுவே கடித்து ரத்தத்தை குடிக்க ஆரம்பிக்கும். அப்போ குடிக்கும். குடிச்சிட்டு கோழி கீழே போட்டுரும். நீங்கள் அந்த சமயம் என்ன பண்ணால், காட்டேரிக்கிட்ட பேசி அதை உங்கள் வசம் படுத்தணும். அதுக்கப்புறம் காட்டேரி நீங்கள் என்ன சொல்கிறனாலும் அந்த வேலையை செய்யும். ஆனால் காட்டேரி பார்க்க வந்து அகோரமாக இருக்கும். நீங்கள் அந்த சமயத்தில் பயந்தீங்கன்னா அவ்வளோதான், உங்கள் உயிர் கூட போயிடும். இதை வந்து தைரியமாக இருக்கிறவங்க மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா தனியாக தான் இருக்கணும், யாரையும் கூட கூட்டின்னு போகக்கூடாது. எல்லாமே தனியாக தான் பண்ணணும். கண்டிப்பாக பாவம் செய்யும்போது ஐங்கோல தைலம் கலந்து தான் அந்த பாவம் செய்யணும். அந்த ஐங்கோல தைலத்தை அந்த பவர் அந்த காட்டேரியை எடுத்துகிட்டு வரும். அதுக்கப்புறம் காட்டேரி எப்போ கூப்பிட்டாலும் வரும். நீங்கள் எல்லா வேலைக்கும் பயன்படுத்தலாம் அதை. அது வசியம் பண்ணும், ஸ்தம்பனம் பண்ணும், மோகனம் பண்ணும், அஷ்டகர்ம வேலை எல்லாமே செய்யும். காட்டேரி வந்து குயிக்காக முடிக்கும் எல்லா வேலையும். ஆனால் காட்டேரி வந்து கேட்கும் படையில், எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுற நீங்கள் தான் பார்க்கறது மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அதை. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த காட்டேரி வசியமான பிறகு உங்களுக்கு எதிரியே இருக்க மாட்டான். இன்னும் எவனா எதனா சொன்னான்னா போச்சு. அவன் எங்கன்னா வண்டியில் போனாலும் ஆக்சிடெண்ட் ஆகும், அவன் ரத்தங்காக வாங்கிடும். அவன் எவனாக இருந்தாலும் சரி, உங்களை வந்து எவனுமே பகைக்க முடியாது. நீங்கள் ஒருத்தவங்களுக்கு செய்யணும் வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. காட்டேரி நினச்சி இது நடக்கணும்னு எல்லாமே நடக்கும். அவ்வளோ அற்புதமான சக்தி காட்டேரி. இதை நீங்கள் பார்த்து பயனடைங்க. நன்றி, வணக்கம்.